ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம போன் மீலை பற்றி பார்க்கலாம். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, போன் மீலை பற்றி ஒரு ஃபுல் வீடியோ போடுங்க மேம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ போன் மீல் வந்து உங்களுக்கு ஆர்கானிக் தான்ப்பா. உங்களுக்கு வந்து அனிமலோட அந்த போன்ஸ்லேருந்து அதை ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு தூள் தூளாக கொடுப்பாங்க உங்களுக்கு. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதில் ஃபுல் ஆஃப் பாஸ்பரஸ் இருக்குது, கால்சியம் இருக்குது. செடியோட வளர்ச்சிக்கு, வேர் வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். ரெண்டாவது கால்சியம் வந்து அதோட வேர் ஸ்ட்ராங்காகிறதுக்கும் அந்த தண்டெல்லாம் ஸ்ட்ராங்காகிறதுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ ரெண்டாவது வந்து போன் மீல் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்க நாங்கள் ராக் ஃபாஸ்பேட், இயற்கையாக கிடைக்கிற ராக் ஃபாஸ்பேட் யூஸ் பண்ணலாம். ஸோ போன் மீலை ரெண்டு டீஸ்பூன் யூஸ் பண்ணிங்கன்னா ராக் ஃபாஸ்பேட்டை ஒரு டீஸ்பூன் அந்த மாதிரி நீங்கள் குறைச்சி இதை யூஸ் பண்ணலாம். ஸோ பாஸ்பரஸ் எதுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா ரூட்டு அந்த மாதிரி ரூட்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காகிறதுக்கு, ரூட்டு சிஸ்டம் வந்து ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்கு பாஸ்பரஸ் ரொம்ப முக்கியம். அது ரெண்டாவது பூவும் நல்லா பெருசு பெருசாக வளர்கிறதுக்கும் பாஸ்பரஸ் தேவை. ஸோ போன் மீலில் பாஸ்பரஸும் இருக்குது, கால்சியமும் இருக்கும், ரெண்டுமே கலந்து இருக்குது. ரெண்டாவது இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, டிஏபி கொடுக்குறேன் செடிக்கு, டிஏபியோட அந்த போன் மீலும் கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க. ஸோ டிஏபி வந்து டை அமோனியம் பாஸ்பேட், அது வந்து உங்களுக்கு அது பாஸ்பரஸ் அளவுக்கு மீறி இருக்குது. டிஏபியில் நைட்ரஜனும் பாஸ்பரஸும் இருக்குது. ஸோ மேற்கொண்டு போன் மீல் கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாதுப்பா. போன் மீல் தேவைப்படாது உங்களுக்கு. டிஏபி கொடுக்குறவங்களுக்கெல்லாம் போன் மீல் கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு அது கால்சியம் ரிச் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜிப்சம் கொடுக்கலாம், அந்த லைம் ஸ்டோன் அந்த மாதிரி கொடுக்கலாம். சரி, அதெல்லாம் எனக்கு வாங்க முடியல, என்கிட்ட போன் மீல் இருக்குன்னா மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கொடுக்கலாம். போன் மீல் கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம், ரொம்ப தேவைப்படாது டிஏபி யூஸ் பண்ணிங்கன்னா. இல்லை நீங்கள் ஆர்கானிக்காக நீங்கள் வந்து நம்மளோட கம்போஸ்ட்டு, நம்மளோட வேப்பம் புண்ணாக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நீங்கள் போன் மீல் யூஸ் பண்ணலாம். டிஏபி கொடுக்காம ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் செய்கிறவங்க அந்த மாதிரி நம்ம போன் மீல் யூஸ் பண்ணலாம். இப்போ டிஏபியும் கொடுத்து போன் மீலும் கொடுத்து செஞ்சிங்கன்னா அது வந்து ரொம்ப அளவுக்கு மீறி போயிடும். அப்புறம் செடிக்கு வந்து பாஸ்பரஸோட சத்து அளவுக்கு மீறி இருந்துச்சுன்னா அதனால் பேலன்ஸ் பண்ண முடியாது, இலையெல்லாம் மஞ்சள் ஆகிடும் உங்களுக்கு. அது எப்பயுமே அளவுக்கு மீறினாலும் பிரச்சனை தான். ஸோ அது வந்து நம்ம அது கொடுக்கக்கூடாது. டிஏபி யூஸ் பண்ணுறவங்க போன் மீல் கொடுக்க தேவையே இல்லை உங்களுக்கு. இன்னொன்று வந்து இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மண்ணை நல்லா கிளறிடலாம். மண்ணை கிளறிட்டு நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூனு போன் மீலை எடுத்து நீங்கள் அந்த மண்ணுக்கு நீங்கள் மந்த்லி ஒன்ஸு இல்லை ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் கொடுக்கலாம், போதும் அந்த அளவுக்கு. ஆல்ரெடி சாயில் மிக்ஸில் நம்ம கலந்துருப்போம். கலந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நீங்கள் இதை வந்து செடியை சுற்றி நீங்கள் மண்ணை கிளறி நீங்கள் போட்டு அது கூட நீங்கள் அப்படியே போடாமல் இன்செக்ட்ஸ் எல்லாம் அட்டா இதாக வரும் நிறையா. ஸோ அப்படியே போடாமல் கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு கலந்து நீங்கள் போடலாம். ஸோ க்ரோயிங் சீசன் இதை வந்து நல்லா வளரும்போது நிறைய ஷூட்ஸ் எல்லாம் தளிரெல்லாம் வரும்போது இந்த மாதிரி போன் மீல் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஷூட்ஸ் எல்லாம் நல்லா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வரும். ரெண்டாவது இது ஸ்லோ ரிலீஸ் ஃபெர்டிலைசர்.
நம்ம கெமிக்கல் மாதிரி கிடையாது, மெதுவாக தான் இது வந்து டைஜஸ்ட் ஆகி செடியை எடுத்துக்கிறதுக்கு ஸ்லோவாக இருக்கும். ஆனால் ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு வந்து கெமிக்கல் மாதிரி பிரச்சனை இருக்காது. மண் வளம் நல்லா இருக்கும். உங்களுக்கு மண்ணில் எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு மண் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நமக்கு கொக்கோ பீட்டு சிண்டருக்கெல்லாம் நம்ம இதெல்லாம் கொடுக்க முடியாது உங்களுக்கு. ஸோ அதனால தான் நம்ம என்பிகே கொடுக்குறோமே தவிர நம்ம சாயிலில் ஃபுல் அண்ட் ஃபுல் சாயில் உமி இதிலெல்லாம் வளர்த்தோம்னா கண்டிப்பாக நம்ம போன் மீல் கொடுக்கலாம். அதுக்கு நம்ம வேறு எந்த கெமிக்கல் கொடுக்க தேவையில்லை. அதோட வளமெல்லாம் நல்லா இருக்கும். அதில் இருக்க மைக்ரோப்ஸ் எல்லாம் உங்களுக்கு நிறைய வளரும் உங்களுக்கு. அதே இது நீங்கள் வந்து கெமிக்கலை கொடுத்தீங்கன்னா மைக்ரோப்ஸ் எல்லாம் போயிடும் உங்களுக்கு. கெமிக்கலை வச்சு தான் அந்த செடி வளரும் உங்களுக்கு. ஸோ நம்ம வந்து போன் மீல் தாராளமாக ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்குறவங்க இதை கொடுக்கலாம் நீங்கள். இன்னொன்று, உங்களோட சாயிலில் ஆல்ரெடி பாஸ்பரஸ் ரிச் இருந்தால் நீங்கள் போன் மீல் ரொம்ப கொடுக்க தேவையில்லை. நிறையாவே பாஸ்பரஸ் இருந்துச்சு அப்படின்னா, கம்மியாக உங்களுக்கு இருந்துச்சு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த போன் மீலை நீங்கள் கொடுக்கலாம். இன்னொன்று வந்து இந்த போன் மீல் வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு கொடுத்தா போதும். அது ரொம்ப கொடுக்கணும்னு அவசியமும் கிடையாது. சாயில் மிக்ஸில் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இன்னொன்று, நீங்கள் வந்து சீவீட் எக்ஸ்ட்ராக்டு, நீம் கேக்கு இதோட கம்பைன் பண்ணி கொடுக்கும்போது ஒரு பேலன்ஸ்டாக இருக்கும். Bone meal, seaweed, neem cake, இது கம்போஸ்ட்டு எல்லாமே ஒரு பேலன்ஸ். ஸோ அதனால தான் நான் ஒரு மிக்ஸ்டு ஃபெர்டிலைசர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த horn meal, bone meal, seaweed எல்லாமே கலந்தே நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் தனித்தனியாக கொடுக்க தேவையில்லை. ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் அதான் நான் இதில் ஒரு ஷெடியூலும் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் சாயில் மிக்ஸில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேறு எதுவுமே நீங்கள் கொடுக்க தேவையில்லை. ஸோ இதுதான்ப்பா போன் மீலை எப்படி யூஸ் பண்ணுறதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஆர்கானிக்காக பண்ணுறதா இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் போன் மீல் யூஸ் பண்ணலாம். இன்ஆர்கானிக் டிஏபி கொடுத்து வளர்க்குறவங்களுக்கு போன் மீல் தேவையில்லை. இன்றைக்கி கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, நான் டிஏபி மெத்தட் ஃபாலோ பண்ணுறேன், நான் போன் மீல் எப்போல்லாம் கொடுக்கட்டும்னு வேறு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், போன் மீல் வந்து அவசியம் கிடையாது உங்களுக்கு. நீங்கள் டிஏபிலே பாஸ்பரஸும் உங்களுக்கு நைட்ரஜன் நிறையா இருக்குது, உங்களுக்கு அவங்களுக்கு தேவையில்லை. அப்படி கொடுக்கணுன்னா மந்த்லி ஒன்ஸ் கொஞ்சோண்டு நீங்கள் கொடுத்தா போதும். கால்சியம் சத்துக்காக நீங்கள் போன் மீல் கொடுக்க தேவையில்லை. Thank you friends.